அன்பு உணவுகளுக்கு காத்தாடி தாத்தாவின் காலை வணக்கம். காத்தாடி தாத்தா வீட்டில் ஒரு எலி மகாராஜா என்ன பண்ணார்னா, டெய்லி தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தார். பார்த்தேன், அவரை இன்றைக்கி என்ன பண்ணிடலான்னு சொல்லி முடிவு பண்ணேன்னா, அவரை ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம் இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து. ஆனால் அவருக்கு எங்கே உணவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த மாதிரி இடத்துல வந்து அவருக்கு உணவு கிடைக்கும். இரவில் என்ன பண்ணேன், பிடிக்கிறப்பவே ஒரு தோசை உள்ளார வச்சு அமுச்சிட்டேன். நைட்டு பிடிச்சிட்டேன். காலையில் வரைக்கும் அவருக்கு உணவு கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன், ரிலீஸ் பண்ணி விட போகிறேன். அதை தாங்களும் இது பண்ணுங்கள். நான் செய்கிறது நல்லதா என்னதா அப்படிங்கிறது நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அவர் கிளம்ப போகிறார். அவர் இப்போ கிளம்ப போகிறார். கீழே பாருங்கள், எலி வலையெல்லாம் இருக்கா, எலி வலையம் இருக்கா. இப்போ அந்த இடத்துல இவர் ஜம்ப் ஆகி போக போகிறார். ஜம்ப் ஆகிட்டார், ஜம்ப் ஆகிட்டார், ஜம்ப் ஆகிட்டார், ஜம்ப் ஆகிட்டார், ஜம்ப் ஆகிட்டார், போயிட்டார், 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 போயிட்டார். அவர் வேறு இடத்துக்கு மாறி போயிட்டார். இதனால் என்ன தெரிவிப்பதனால், சனி பயிற்சிக்கு எல்லா உயிரினத்துக்கும் உண்டு. அதனால் சனி பயிற்சி வந்து பயப்பட வேண்டாம். என்ன காரணம்னா, ஏதாவது ஒரு வகையில் சனி பயிற்சி நமக்கு பகவான் படி அளப்பார். நன்றி, வணக்கம்.